களை களை எடுத்தாச்சு.
ஏங்க இப்படி கோட்டை குடிச்சிருந்தா என்னைக்கு தான் உங்ககிட்ட நான் வச்சு பழகிட்டோம்.
ஆ களை எடுத்தாச்சு. அடி நாசமா போனவள. ஆ
நாம சந்தோஷமா குதூகலமா இருக்கலாங்க.
இனிமேல் யாருமே இந்த சொத்துக்கு வர முடியாது.
அப்படி ஆடி பாடி விளையாடுங்க.
நாமளே தான்.
ஆமா
ஆ
நீ நீயத்தான், நானும் நானே தான்.
ஆமா.
ஆ ஏன்னா மாறி சொல்ற பையா?
எப்படி நீ நீயத்தான், நானும் நானே தான்.
ஆ ஆ சொத்து வரும் பாரு, நமக்கு அதே கண் தெரியா போச்சு.
ஆகட்டும் சாமி. ஆமா.
சித்தப்பா
ஆ
யாருக்கு இந்த பையன் சித்தப்பாங்குது?
சித்தப்பா வந்து விட்டேன்.
சோறுத்துங்க வா.
ஏய் சித்தப்பா என்ன தெரியல?
யாரா நீ பையா?
ராவண பையா நீ?
ஏடா உன்னை அடி இப்பதானே அடிச்சு போட்டு ஆலாமரத்தை கட்டிட்டாங்க.
ஏய் பொழைச்சிக்கிட்டா
எங்க குறைச்சிக்கிட்ட?
நான் கொல்லாத விடுவேன். ஏய்
மேல போடுறா.
நீ வாடி, நீ வாடி.
நீங்கெல்லாம் கொழு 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 சுகமா இருக்குமே, நீங்கெல்லாம் சுகமா இருக்குமே.
ஆ
எங்கடா
எங்கடா எங்கடா பையா?
எங்கடா புழுக்க அவனை விடவே விடாத, புளிக்க விடாத.
எங்கடாமா ஏய்
எல்லாம் எல்லாம் தக்கதுங்க தேடு மலம் போதுண்டா பிடிக்கும்.
ஐயோ அண்ணி அண்ணி
மகனே
அம்மா ஒரு நிமிஷம், இவனை மட்டும் போறேன்.
ஆஹா
டேய் ஏண்டா
ஐயோ அண்ணி,
டேய் எல்லாம் நில்லுங்க.
ஐயோ
காலில் கிடக்குறான், உம்மா காலில் கிடக்குறான் மனுஷ அளவு.
அக்கா அக்கா கால் விடு.
அக்கா எங்களை காப்பாத்துக்கா. உன் பையன் அடியாத அடி அடிச்சு சாவ மாட்டானாக்கா. நாங்க தெரியாம சொன்னங்க மன்னிச்சுக்கா அக்கா.
அம்மா
அடிக்காதடப்பா, எங்களால முகம் தாங்க முடியலடா கண்ணு.
ஏய் எங்களால தாங்க மாட்டேங்குது அப்பா. டே
அடிக்காதீங்க சாமி. அக்கா எங்க உயிரை காப்பாத்தக்கா.
உங்க சித்தப்புண்டா, சித்தப்புண்டா.
ஏய் என்னடா சித்தப்பா? மகனுக்கு சித்தப்பா ஏன்டா?
நாங்களா எதுவுமே சொல்லி இந்த இவனுங்களே தானே இப்படி ஆடுறானுங்க.
இந்த புண்டவாரிங்க தானே எங்களை ஆட்டக்காரங்க.
நானுங்க இவனுங்க பண்ணும்போது கூட இப்படிலாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு புத்தி சொன்னமே அக்கா.
டேய் டேய் நில்லுடா டேய்.
யார் நீங்களா?
சரி சரி ஆளுக்கு சரி மன்னிச்சிட்டு மன்னிச்சிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு குவார்டர் குடிச்சு சந்து சந்து போய்.
ஓடிங்களா?
ஆனால் இவர்களை எல்லாம் விட்டு வைத்திருந்தால் இவளை இவர்களைப் போல மற்ற பெண்களும் புத்தி மாறி குணமாறி இந்த தவறை செய்வார்கள். அதனாலே தவறு செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்.
தண்டனை
அப்பொழுதுதான் தவறு செய்பவன் அஞ்சப்படுவான்.
ஆ ஆமா ஆமா, அந்த முண்டையினால் தான் நாங்க இப்படி கெட்டு போனோம்.
ஐயோ வாங்கின அடியே போதுங்க, நாங்க அஞ்சிட்டோங்க.
பாரடி
ஒரு அடி கூட வாங்கல.
அறுத்து முண்டைங்களா?
அதனால அதனால இவர்களை மூக்கறுத்து முளையறுத்து மாறு அறுத்து மயிர் அறுத்து ஒத்த கலர் மேல வச்சு
ஏண்டி இவங்க தப்பு பண்ணாங்களா?
ஆ
ஆஹ் இவர்களை அவமானம் செய்து எரிகிற சுண்ணாம்பு கால்வாயில வைத்து உயிரோடு இறக்கி இவர்களை அழிக்கிற விதம் காண்க.
ஆ அடுத்த வாங்க போலாம்.
பட்டம் சூட்டுவதோடு இந்த நாடகம் இனிதே முடிவுற்றது. அதாவது நாடகத்தை காண வந்தவர்கள், நாடகத்தை அரங்கேற்றம் செய்தவர்கள், நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சமர்ப்பணம். வீடியோ முற்பொழுதும் கைவலிக்க கால் வலிக்க நின்று சலிப்பு பார்க்காமல் மிக துல்லியமாக மிக தெளிவாக அற்புதமாக குரல் வளங்களை எல்லாம் சிறப்பான முறையில எடுத்து நாடெங்கும் உலகமெங்கும் ஒளிபரப்புகின்ற நம்முடைய Selvam Giramiya Therukoothu யூடியூப்சேனல் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆமா ஆ சரி உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த செல்வம் கிராமிய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமா ஆ ஆ ஆ
அப்பதான் அவர் போடுகிற ஒவ்வொரு புது புது வீடியோவும் ஒவ்வொரு நாடகங்களும் தவறாமல் பார்க்க முடியும். அனைவர்களும் செல்வம் கிராமிய யூடியூப் சேனலுக்கு ஆதரவளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், சமர்ப்பணம்.
வணக்கம் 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 வணக்கம்.